சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இருபத்தி மூன்றாயிரம் சிங்கார சென்னை பயண அட்டைகள் விற்பனை, போக்குவரத்து துறை தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சென்னையில் மின்சார ரயில், மெட்ரோ ரயில், மாநகர பேருந்து உள்ளிட்டவைகளில் பயணம் மேற்கொள்வதற்கான ஒரே பயண திட்டமாக சிங்கார சென்னை பயண அட்டை கடந்த ஜனவரி ஆறாம் தேதி அறிமுகம் செய்யப்பட்டது. முதற்கட்டமாக ஐம்பதாயிரம் அட்டைகள் பிராட்வே, சென்ட்ரல், தாம்பரம், கோயம்பேடு, திருவான்மியூர் உள்ளிட்ட இருபது இடங்களில் இலவசமாக வழங்கப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் பேருந்து நடத்துனர்களிடம் சில்லறை பிரச்சனை இல்லை, எளிதில் பணம் பரிவர்த்தனை செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதுவரை இருபத்தி மூன்றாயிரம் சிங்கார சென்னை பயண அட்டைகள் விற்பனையாகியுள்ளதாக போக்குவரத்து துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். இந்த அட்டையை பயன்படுத்தி இதுவரை நாற்பது லட்சம் ரூபாய் வரை பரிவர்த்தனை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், இதில் அறுபது சதவீதத்துக்கும் மேற்பட்ட பயணிகள் மாநகர் போக்குவரத்து கழக பேருந்து சேவைகளுக்கு இதனை பயன்படுத்துவதாகவும், இந்த அட்டையை பயன்படுத்தி பயணச்சீட்டு வழங்கும் வகையில் தற்போது மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் பேருந்துகளில் மின்னணு இயந்திரம் பயன்பாட்டில் இருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் இந்த கார்டை போன் ரீசார்ஜ் செய்வது போல ஜிபே மற்றும் போன்பே மூலமாகவும் ரூபாய் நூறு முதல் ரூபாய் இரண்டாயிரம் வரை ரீசார்ஜ் செய்து கொள்ளலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் சென்னையில் மின்சார ரயில், மெட்ரோ ரயில், மாநகர பேருந்து உள்ளிட்டவைகளில் பயணம் மேற்கொள்வதற்கான ஒரே பயண திட்டமாக சிங்கார சென்னை பயண அட்டை கடந்த ஜனவரி ஆறாம் தேதி அறிமுகம் செய்யப்பட்டது. முதற்கட்டமாக ஐம்பதாயிரம் அட்டைகள் பிராட்வே, சென்ட்ரல், தாம்பரம், கோயம்பேடு, திருவான்மியூர் உள்ளிட்ட இருபது இடங்களில் இலவசமாக வழங்கப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் பேருந்து நடத்துனர்களிடம் சில்லறை பிரச்சனை இல்லை, எளிதில் பணம் பரிவர்த்தனை செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதுவரை இருபத்தி மூன்றாயிரம் சிங்கார சென்னை பயண அட்டைகள் விற்பனையாகியுள்ளதாக போக்குவரத்து துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த கார்டை போன் ரீசார்ஜ் செய்வது போல ஜிபே மற்றும் போன்பே மூலமாக ரூபாய் நூறு முதல் ரூபாய் இரண்டாயிரம் வரை ரீசார்ஜ் செய்து கொள்ளலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.